தினம்தோறும் வெற்று அறிவிப்பு அரசியலை ஜெயலலிதா அவர்கள் செய்து கொண்டிருக்காங்க. தினந்தோறும் ஒரு அறிவிப்பு. இன்னைக்கு கூட சட்டசபையில பாருங்க, 110 விதியின் கீழே உட்கார்ந்துகிட்டு தினம்தோறும் வெற்று அறிவிப்புகள். அந்த ஒரு அறிவிப்பு கூட இன்னைக்கு வரைக்கும் 100% நிறைவேறியதா என்றால் நிச்சயமாக இல்லை என்பது அத்தனை மக்களுக்குமே தெரியும். Saalai paadhukaappu vaaram அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அறிவிச்சாங்க. எல்லா இடத்துலயும் உங்க சாலைகள் சீரா இருக்கா? சாலை பாதுகாப்பு வாரமா அது? சவகுழிக்கு தள்ளக்கூடிய சாலைகளை கொண்ட ஒரு கேவலமான சாலைகளை கொண்ட ஒரு தமிழகமாக இந்த ஜெயலலிதா அரசு மாற்றி இருக்கு. இதுதான் சாலை பாதுகாப்பு வாரமா? மக்களாகிய நாம யாராவது கேட்டோமா ஜெயலலிதா கிட்ட சாலை பாதுகாப்பு வாரம் ஒண்ணு போடுங்க, அதன் மூலமா எங்க சாலைகளை சரி செய்யுங்க என்று நாம யாராவது கேட்டோமா? ஜெயலலிதாவே அறிவிக்க வேண்டியது. ஆனால் எந்த சாலைகளும் இன்னைக்கு வரைக்கும் சீரமைக்கப்படல.